நம்ம வீட்டு அருகாமையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு அரிய மூலிகைன்னு பார்த்தம்போது தும்பை. தும்பையால் வந்து தும்பை பூ அண்ட் இலையில இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ தும்பையோட இலை இருக்கு இல்லைங்களா, அந்த சாறு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நமக்கு எங்கெங்கெல்லாம் வந்து ஸ்கின்ல இரிட்டேஷன்ஸ் இருக்கோ, இல்லை அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் ஆயிருக்கு, இல்லை சொரியாசிஸ் இருக்குது அப்படின்றவங்க வந்து இந்த இலைச்சாற்றை வந்து அந்த இடத்துல அப்ளை பண்ணிட்டு வரது மூலியமா, எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணிட்டு வரது மூலமாக உங்களுக்கு அதோட சிம்டம்ஸ் வந்து குறையும். தும்பையோட பூச்சாறு வந்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு நம்ம மூக்கில் வந்து ரெண்டு துளி வந்து விடும்போது இந்த நீர் கோக்குறது, அப்புறம் வந்து sinusitis சொல்லுவாங்க இல்லையா, மூக்கு அடைக்கிறது, தும்பல் வந்துகிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே குறைச்சி கொடுக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா anti oxidant and anti inflammatory property வந்து இருக்குது. ஸோ எங்கே வந்து நம்ம பாடியில் இன்ஃப்ளமேஷன், அதாவது வீக்கம் வந்து தென்பட்டாலும் அந்த இடத்துல அந்த தும்பையோட இலைய சாற்றை வந்து நம்ம பூசிட்டு வரது மூலியமாக அந்த வீக்கம் வந்து குறையிறத பார்க்க முடியும். இந்த தும்பைக்கு ஆன்டிபயோட்டிக் ஆக்ஷனும் இருக்காம். ஸோ நமக்கு ஃபீவர் வந்து இருக்கும் போது இந்த தும்பைப்பூ சாறு வீட்டில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னும் போது ஸோ தும்பைப்பூவோட சாறு வந்து ஒரு ரெண்டு ட்ராப் வந்து விடுறது மூலியமாக நமக்கு அந்த ஃபீவர் ரெடியூசிங் வந்து பார்க்க முடியும். தும்பைப்பூவோட சாறை வந்து எடுத்துக்கோங்க. கூட வந்து நம்ம வீட்டில் கோகோனட் ஆயில் இருக்கு இல்லைங்களா, தேங்காய் எண்ணெய் வந்து மிக்ஸ் பண்ணி எண்ணெய் மாதிரி காய்ச்சிக்கோங்க. அந்த எண்ணெயை வந்து காய்ச்சி நம்ம தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு தலை பலு இருக்குது, எனக்கு ஒற்றை தலை மைக்ரைன் ரொம்ப நாளாக இருக்குது, அப்புறம் மூக்கடைப்பு இருக்குது, இங்கெல்லாம் வந்து நீர் கோத்துட்டு இருக்குது, தீராத தலைவலி இருக்குது அப்படின்னாலுமே இது வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணி கொடுக்கும் இந்த எண்ணெய். Thank you.